எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் உள்ள உற்பத்தி என்ற பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள் தான் நாம் பார்க்க போகிறோம் இந்த காணொளி வாயிலாக. அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காணொளி. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முதல் கேள்வி, நுகர்வோரின் பயன்பாட்டுக்காக மூலப்பொருளையும் மூலப்பொருள் அல்லாதவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு பொருளை உருவாக்கும் செயல். நுகர்வோரின் பயன்பாட்டுக்காக மூலப்பொருளையும் மூலப்பொருள் அல்லாதவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு பொருளை உருவாக்கும் செயல் உற்பத்தி. அடுத்து உற்பத்தியின் வகைகள். உற்பத்தியின் வகைகள் மூன்று வகைப்படும். என்னென்ன? முதல் நிலை உற்பத்தி, இரண்டாம் நிலை உற்பத்தி, மூன்றாம் நிலை உற்பத்தி என உற்பத்தி வகைகள் மூன்று வகைப்படும். அடுத்து முதன்மை நிலை உற்பத்தி, அதாவது அது வேளாண்மை துறை. வேளாண்மை துறை தான் முதன்மை நிலை உற்பத்தி. அதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. சுரங்கத் தொழில், மீன்பிடித்தல், காடுகள், வேளாண்மை, எண்ணெய் வளங்களை பிரித்தெடுத்தல், எண்ணெய் வளங்களை பிரித்தெடுத்தல், இதெல்லாம் முதன்மை நிலை உற்பத்தி. அடுத்து இரண்டாம் நிலை உற்பத்தி, இது பார்த்திங்கன்னா தொழில்துறை, பொறியியல் கட்டுமானத்துறை, பருத்தி தொழிற்சாலை, மாவிலிருந்து ரொட்டி தயாரித்தல், இரும்பு தாதுவிலிருந்து பயன்படக்கூடிய பொருட்களை தயாரித்தல். இதெல்லாம் உதாரணங்கள் இரண்டாம் நிலை தொழில்துறைக்கு. அடுத்து மூன்றாம் நிலை. மூன்றாம் நிலைங்கிறது என்னது? சேவைத்துறை. சேவைத்துறை அதில் பாருங்கள், பாதுகாப்புத்துறை, வங்கித்துறை, கல்வித்துறை, வணிகம், வங்கி காப்பீடு, போக்குவரத்து செய்தி தொடர்பு, போக்குவரத்து செய்தி தொடர்பு, சட்டம் நிர்வாகம், சட்டம் நிர்வாகம். அது மட்டும் இல்லாமல் கல்வி, உடல்நல பாதுகாப்பு, கல்வி, உடல்நல பாதுகாப்பு.
அடுத்து நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும்பங்கு வகிப்பவை. நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும்பங்கு வகிப்பவை மூன்றாம் நிலை. மூன்றாம் நிலை. ஒரு பொருளின் உற்பத்திக்கு உதவுகின்ற காரணிகள். ஒரு பொருளின் உற்பத்திக்கு உதவுகின்ற காரணிகள் நிலம், உழைப்பு, முதலீடு. நிலம், உழைப்பு, முதலீடு. அடுத்து உற்பத்திக்கான காரணிகள். உற்பத்திக்கான காரணிகள் நிலம், உழைப்பு, மூலதனம், தொழில் முனைவோர். நிலம், உழைப்பு, மூலதனம், தொழில் முனைவோர். அடுத்து நிலத்தின் சிறப்பியல்புகள். நிலத்தின் சிறப்பியல்புகள் பாருங்க. நிலம் இயற்கையின் கொடை. நிலத்தின் மதிப்பு நிலையானது. நிலம் அழிவில்லாதது. நிலம் ஒரு முதன்மை உற்பத்தி காரணி. நிலம் இடம்பெயரக்கூடியதன்று. நிலம் ஆற்றல் வாய்ந்தது. அதே மாதிரி நிலம் செழிப்புத்தன்மையில் மாறுபடும். இதெல்லாம் நிலத்தின் சிறப்பியல்புகள். அடுத்து உழைப்பின் சிறப்பியல்புகள். உழைப்பை உழைப்பாளரிடமிருந்து பிரிக்க இயலாது. உழைப்பை உழைப்பாளரிடமிருந்து பிரிக்க இயலாது. உழைப்பு இடம்பெயரக்கூடியது. இடம்பெயரக்கூடியது. அடுத்து வேலையினால் ஏற்படும் துன்பத்தை கருதாமல் கைமாறு எதிர்பார்த்து முழுமையாகவோ பகுதியாகவோ அல்லது மனதால் பயன் கருதி மேற்கொள்ளும் முயற்சியே உழைப்பு என கூறியவர். வேலையினால் ஏற்படும் துன்பத்தை கருதாமல் கைமாறு எதிர்பார்த்து முழுமையாகவோ பகுதியாகவோ அல்லது மனதால் பயன் கருதி மேற்கொள்ளும் முயற்சியே உழைப்பு என கூறியவர் Alfred Marshall. Alfred Marshall. அடுத்து மூலதனத்தின் சிறப்பியல்புகள். மூலதனம் செயலற்ற ஓர் உற்பத்தி காரணி. மூலதனம் அதிகம் இயங்கும் தன்மையுடையது. மூலதனம் அதிகம் இயங்கும் தன்மையுடையது. இதன் அளிப்பு நெகிழுந்தன்மை உடையது. அடுத்து மூலதனம் ஆக்கமுடையது. மூலதனம் பல ஆண்டுகள் நீடிக்கும்.
அடுத்து பொருளியலின் தந்தை. பொருளியலின் தந்தை யாரு? Adam Smith. இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆடம் ஸ்மித்தின் சிறந்த இரு படைப்பு நூல்கள். ஆடம் ஸ்மித்தின் சிறந்த இரு படைப்பு நூல்கள் நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை, நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு, 1776. வேலை பகுப்பு முறையை அறிமுகம் செய்தவர். வேலை பகுப்பு முறையை அறிமுகம் செய்தவர் ஆடம் ஸ்மித். Adam Smith. அடுத்து பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செய்வதற்காக மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டது. பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செய்வதற்காக மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டது மூலதனம். அடுத்து இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் என்றவர். இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் என்றவர் ஆல்பிரட் மார்ஷல். Alfred Marshall. அடுத்து மூலதனத்தின் வடிவங்கள், அதாவது பருப்பொருள் மூலதனம், இயந்திரங்கள், பண மூலதனம், வங்கி வைப்புகள், மனித மூலதனம், கல்வி. தொழில் முனைவோர் தொழில் அமைப்பாளர் எனவும் அழைக்கப்படுகிறார். தொழில் முனைவோர் தொழில் அமைப்பாளர் எனவும் அழைக்கப்படுகிறார். அடுத்து தற்காலத்தில் தொழில் முனைவோர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? தற்காலத்தில் தொழில் முனைவோர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சமுதாய மாற்றம் காணும் முகவர். சமுதாய மாற்றம் காணும் முகவர். பயன்பாட்டின் வகைகள். பயன்பாட்டின் வகைகள்: வடிவ பயன்பாடு, கால பயன்பாடு, இட பயன்பாடு. இதெல்லாம் பயன்பாட்டின் வகைகள். அடுத்து முதன்மை காரணிகள் என்பது. முதன்மை காரணிகள் என்பது நிலம், உழைப்பு. நிலம், உழைப்பு. அடுத்து பெறப்பட்ட காரணிகள். பெறப்பட்ட காரணிகள் முதலீடு, அமைப்பு. முதலீடு, அமைப்பு. அடுத்து நிலையான அளிப்பினை உடையது நிலம். நிலையான அளிப்பினை உடையது நிலம்.
பொருளாதாரத்தில் இன்றியமையாத செயல்கள். பொருளாதாரத்தில் இன்றியமையாத செயல்கள் உற்பத்தி, நுகர்வு. உற்பத்தி, நுகர்வு. அடுத்து மனித மூலதனம் கல்வி, உடல் நலம். கல்வி, உடல் நலம் மனித மூலதனம். அடுத்து தொழில் முனைவோர் என அழைக்கப்படுபவர். தொழில் முனைவோர் என அழைக்கப்படுபவர் முகவர். அடுத்து புதுமை புனைபவர். புதுமை புனைபவர் தொழில் முனைவோர். அடுத்து நாடுகளின் செல்வம் ஆடம் ஸ்மித். Adam Smith. தனியார் துறை நிறுவனங்களும் பொதுத்துறை நிறுவனங்களும் இணைந்து செயல்படுவது. தனியார் துறை நிறுவனங்களும் பொதுத்துறை நிறுவனங்களும் இணைந்து செயல்படுவது கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம். இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது உற்பத்தி என்ற பகுதி, அதாவது பாடம். இந்த பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள் பார்த்து இது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.